தமிழகம் முழுவதும் வார விடுமுறை நாட்களில் 100க்கும் மேற்பட்ட ஆம்புலன்ஸ்கள் நிறுத்தி வைக்கப்படுகிறது. கோவிட் பெருந்தொற்றுக்கு பிறகு 100க்கும் மேற்பட்ட ஆம்புலன்ஸ்கள் சேவையிலிருந்து அகற்றிட்டாங்க. சட்டவிரோதமாக பணி நீக்கம் செய்யப்பட்ட தொழிற்சங்க முன்னணி ஊழியர்களுக்கு மீண்டும் வேலை வழங்க கோரியும் வருகின்ற ஜனவரி 8, 2024 அன்று வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட இருக்கிறோம். வணக்கம். ராஜேந்திரன், மாநில பொதுச் செயலாளர், 108 ஆம்புலன்ஸ் தொழிலாளர் சங்கம், தமிழ்நாடு, COITU. தமிழகம் முழுவதும் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய 1353க்கும் மேற்பட்ட 108 ஆம்புலன்ஸ்கள் கணக்கில் இருக்கிறது. அது பெயரளவில் கணக்கில் இருக்கிறது, இயங்கப்படவில்லை, முழுமையாக இயங்கப்படவில்லை. தமிழகம் முழுவதும் வார விடுமுறை நாட்களில் 100க்கும் மேற்பட்ட ஆம்புலன்ஸ்கள் நிறுத்தி வைக்கப்படுகிறது. கோவிட் பெருந்தொற்றுக்கு பிறகு 100க்கும் மேற்பட்ட ஆம்புலன்ஸ்கள் சேவையிலிருந்து அகற்றிட்டாங்க. இந்த ஆம்புலன்ஸ்களை தங்குதடையின்றி இயக்க வலியுறுத்தியும், 108 ஆம்புலன்ஸ் தொழிலாளர்களுக்கு சட்டப்படியான 8 மணி நேர வேலையை வழங்க வலியுறுத்தியும், GVK EMR என்ற தனியார் நிறுவனத்தின் சட்டவிரோத நடவடிக்கைகளை அம்பலப்படுத்தியதற்காகவும், தொழிலாளர்களின் உரிமை நலன் பாதுகாப்பு சார்ந்த கோரிக்கைகளை எழுப்பியதற்காகவும் சட்டவிரோதமாக பணி நீக்கம் செய்யப்பட்ட தொழிற்சங்க முன்னணி ஊழியர்களுக்கு மீண்டும் வேலை வழங்க கோரியும் வருகின்ற ஜனவரி 8, 2024 அன்று வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட இருக்கிறோம். தமிழக அரசு விரைந்து பேச்சுவார்த்தை நடத்தி இந்த ஆம்புலன்ஸ்களை முறையாக இயக்கி தமிழக மக்களின் பெருகி வரும் மருத்துவ சேவையை பூர்த்தி செய்வதற்கு தங்குதடையின்றி ஆம்புலன்ஸ்களை இயக்க வேண்டும் என்ற பிரதான கோரிக்கையை முன்னிறுத்தி கோவை மாவட்டம் முழுவதும் பிரச்சார இயக்கங்களும் கையெழுத்து இயக்கமும் நடத்துவதற்கான தீர்மானம் இன்று இந்த கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. மேலும் வருகின்ற ஜனவரி 3ஆம் தேதி கோரிக்கை கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் தமிழகம் முழுவதும் நடத்துவது என்றும் இன்றைய கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது.
எத்தனை தீர்மானங்கள் நிறைவேற்றிருக்கு?
நன்றி. 3 தீர்மானங்கள்.
என்னென்ன தீர்மானம்?
8ஆம் தேதி வேலைநிறுத்த போராட்டத்தை வெற்றி பெற செய்வதற்கு கையெழுத்து இயக்கம், தெருமுனை கூட்டங்கள், பிரச்சார இயக்கம் நடத்துவது என்றும், வருகின்ற ஜனவரி 3ஆம் தேதி மாநிலம் முழுவதும் அனைத்து மாவட்டங்களிலும் கோரிக்கை கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடத்துவது என்றும், தமிழக அரசு பெருகி வரும் தமிழக மக்களின் மருத்துவ தேவையை பூர்த்தி செய்வதற்கு ஆம்புலன்ஸ்களை தங்குதடையின்றி இயக்குவதற்கான நடவடிக்கை எடுப்பதற்கு பொது வேலை நிறுத்தத்திற்கு சமூக மாற்ற சக்திகள் அனைவருக்கும் அறைகோல் விடுத்தோம். இந்த 3 தீர்மானங்களை நிறைவேற்றியிருக்கிறோம்.
இதனால் நோயாளிகள் யாரும் பாதிப்புக்குள்ளாகும்
இப்போ பாதிக்கப்பட்டுட்டு இருக்காங்களான்னு கேட்குறீங்களா?
இல்லை. அடுத்து அந்த வேலை நிறுத்த போராட்டம்.
இல்லை, அதுதான் அரசு கவனம் செலுத்தணும். அன்றைய தேதியில் நாங்கள் தினந்தோறும் 8 நிமிடத்திற்குள் கிடைக்க வேண்டிய ambulance சேவை தமிழக மக்களுக்கு 13 நிமிடம் 14 நிமிடத்தில் ஆவரேஜாக கிடைக்கிறது. பெரும்பாலும் 30 நிமிடத்திற்கு மேல் தான் ambulance உதவி கிடைக்கிறது என்பதால் விரைந்து 8 நிமிடத்திற்குள் ambulance உதவி கிடைத்தால்தான் அது கோல்டன் ஹவர்ஸ். அதை வலியுறுத்தி அந்த நேரத்தில் ambulance உதவி கிடைக்க வேண்டும் என்பதற்காக தான் நாங்கள் வேலைநிறுத்த போராட்டத்துக்கே போகிறோம். எங்களுடைய வேலைநிறுத்த போராட்டத்தின் அறைகூவலே 108 ஆம்புலன்ஸ் சேவை நிறுத்தத்தை தடுத்திட 108 ஆம்புலன்ஸ் தொழிலாளர்களின் வேலைநிறுத்த போராட்டம். அப்போ இந்த தமிழக அரசு இதில் உரிய கவனம் செலுத்தினால் அந்த போராட்டம் தவிர்க்கப்படும்.
அது கோவை மாவட்டம் மட்டும் இல்லை,
முழுவதும் தமிழ்நாடு முழுவதும் 108 ஆம்புலன்ஸ் பணிபுரியக்கூடிய 6500க்கும் மேற்பட்ட ஆண் பெண் தொழிலாளர்கள் இந்த வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபடுவார்கள்.
இந்த கூட்டத்தில் வந்து கலந்து கொண்டு தமிழ்நாடு முழுவதும்
கோவை மாவட்டத்தில் ஓய்வில் இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் மட்டும் இன்றைக்கி கலந்துகிட்டு இருக்காங்க.
வேறு எந்தெந்த மாவட்டம் நடந்து முடிச்சிருக்கு?
தமிழகம் முழுவதும் அனைத்து மாவட்டங்களிலும் இது போன்ற கூட்டங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. இதுவரை 15க்கும் மேற்பட்ட மாவட்டங்களில் கூட்டம் நடத்தி முடிக்கப்பட்டிருக்கு.
இன்று நடத்தி.
நடத்தியிருக்கோம். இப்போ இன்னைக்கு கோவை மாவட்டத்தில் நடக்குது, நாளை வந்து சென்னையில் நடைபெற இருக்கு.